புனித ரேமண்ட் நொனட்டஸ். இவர் ஸ்பெயின் நாட்டின் கட்டலோனியா நகரை சேர்ந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதர் ஆவார். இவரது தாயார் இவரை பிரசவிக்கும் போதே மரித்து போனார். அதனால் அறுவை சிகிச்சை செய்து தான் தாயின் வயிற்றிலிருந்து இவரை எடுத்தனர். நன்கு கல்வி கற்றிருந்த இவரது தந்தை இவருக்கு நல்லதோர் எதிர்காலத்தை உருவாக்கி தர முனைந்தார். அரகன் அரசின் அரசவையில் சிறந்ததோர் உத்தியோகம் இவரை தேடி வந்தது. ஆனால் இவரது எண்ணங்களோ கிறிஸ்துவின் மீது அவர் தம் இரக்கத்தின் மீதுமே இருந்தது. அயலாரிடம் அன்பு காட்டுவதிலும் சிறந்தவராய் திகழ்ந்தார். இதனால் தமது பண்ணைகளில் ஒன்றினை நிர்வகிக்க அறிவுறுத்தினார். சிறுவயதிலிருந்து தமது வீட்டின் அருகே இருந்த தூய நிக்கோலோஸ் சிற்றாலயத்தில் ஜெபிக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். பின்னர் பார்சிலோனா நகரிலிருந்து மெர்செடரியன் துறவற மடத்தின் சீருடைகளை ஏற்க ரேமண்டை அனுமதித்தார். மெர்செடரியன் சபை வட ஆப்பிரிக்காவின் முகமதியர்களிடம் பிடிபட்டிருந்த கிறிஸ்தவர்களை மீட்பதற்காக நிறுவப்பட்டதாகும். ரேமண்ட் அச்சபையின் நிறுவனரான தூய பீட்டர் நோலாஸ்கோவிடம் பயிற்சி பெற்றார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு பெற்ற இவர் பின்னர் அச்சபையின் தலைமை பொறுப்பேற்றார். பின்னர் வலன்சியா நாட்டிற்கு மறைப்பணியாற்ற சென்ற ரேமண்ட் மிக சிறப்பான முறையில் மறைப்பணியை ஆற்றினார். அந்நாட்டில் அடிமைகளாக பிடிக்கப்பட்டிருந்த சுமார் நூற்றி நாற்பது கிறிஸ்தவர்களை அடிமைத்தனையிலிருந்து மீட்டார். அதன் பிறகு ரேமண்ட் வட ஆப்பிரிக்காவில் மறைப்பணியாற்ற சென்றார். அங்கும் அடிமைகளாக இருந்த இருநூற்றி ஐம்பது கிறிஸ்தவர்களை அல்ஜியர்ஸ் என்னும் இடத்திலிருந்து மீட்டார். அதன் பிறகு துனிஸ் என்ற நகருக்கு சென்றார். அங்கே மிக சிறந்த முறையில் மறைபரப்பு பணியாற்றிய இவர் அந்நாட்டு முகமதிய மக்களால் சிறைபிடிக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டார். சிறையில் இருக்கும் போது இவரின் உதடுகள் இரண்டையும் இழுத்து பிடித்து உதடுகளின் நடுவே பழுத்த இரும்பினால் துளை போட்டு இரும்பு பூட்டை கொண்டு இவரின் வாயை பூட்டினார். அப்போதும் அக்கொடியவர்கள் ரேமண்டை மறைபரப்பு பணியை ஆற்ற விடாமல் செய்து வதைத்தனர். அங்கு இவர் பல துன்பங்களை அனுபவித்தார்.
பின்னர் இவரது சபையினரால் மீட்கப்பட்ட ரேமண்ட் கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றார். பார்சிலோனா நகரிலிருந்து அறுபது மைல் தூரத்தில் உள்ள கார்டோனா கோட்டையில் ரேமண்ட் மரித்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டரால் புனித பட்டமளிக்கப்பட்ட ரேமண்ட் அவர்களின் நினைவு திருவிழா ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியாகும். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டர் அவர்களால் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இறைவனுக்காக இறை வழியில் வாழ்ந்த இப்புனிதரை போன்று நாமும் இறைவனுக்காக வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசி நிறைவாய் பெறுவோம். புனித ரேமண்ட் நொன்னட்டஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.